சில விஞ்ஞானிகள் நமக்கு தெரியாத உயிரினங்கள் நான்கு டி உலகில் இருக்கலாம் என நம்புகின்றனர். அவை நம் த்ரீ டி பார்வையில் நிழல்களாக மட்டும் தோன்றும். டோபாலஜி மற்றும் அல்ஜீப்ராயிக் ஜாமெட்ரி ஆகிய துறைகள் ஃபோர் டி பரிமாணங்கள் கணித ரீதியாக சாத்தியம் என்பதை நிரூபித்துள்ளன. ஆனால் அதனை உணர்வது இன்னும் மனிதர்களால் முடியவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சில ரகசிய ஆராய்ச்சிகள் டைம் டிஸ்டார்ஷன்களுடன் தொடர்புபடுத்தப்பட்டன. அவற்றின் ஆதாரங்கள் வெளியிடப்படாததால் அவை மர்மமாகவே இருந்து வருகின்றன. விமான சாஸ்திரம், ரிக் வேதம் போன்ற பழைய நூல்களில் கூட பல பரிமாணங்கள் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அவை நவீன விஞ்ஞானத்துடன் ஒத்த கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றன. பிரபஞ்சத்தின் பல தளங்களில் தெய்வங்கள் வாழ்கின்றன என கூறும் இந்து புராணங்கள் ஃபோர் டி மற்றும் பியாண்ட் டைமென்ஷன்ஸ்க்கு ஒரு ஆதாரமாக பார்க்கப்படுகின்றன. விஞ்ஞானம் டெசராக்டை சமன்பாடுகளால் விளக்குகிறது. ஆனால் தத்துவம் அதனை மன அளவியல் அனுபவமாக கருதுகிறது. இரண்டும் சேர்ந்து புதிய சிந்தனையை உருவாக்குகின்றன.
மார்வல் திரைப்படங்களில் டெசராக்ட் ஒரு சக்தி மூலமாக காட்டப்படுகிறது. ஆனால் அதற்கு பின்னால் உள்ள அறிவியல் வேர்கள் உண்மையானவை.
விர்ச்சுவல் ரியாலிட்டி மற்றும் குவாண்டம் சிமுலேஷன் தொழில்நுட்பங்கள் இன்று ஃபோர் டி அனுபவங்களை உருவாக்க பயன்படுத்தப்படுகின்றன. இது மனித மனத்தின் எல்லைகளை தாண்டுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நாசா பல விண்வெளி மாடல்களில் ஃபோர் டி டேட்டா விஷுவலைசேஷனை பயன்படுத்தத் தொடங்கியது. ஸ்பேஸ் ஃபோல்டிங் மற்றும் டைம் வார்ப் சிமுலேஷன்ஸில் டெசராக்ட் தியரிஸை இணைக்கப்பட்டது. இதனால் ஸ்பேஸ் டைம் சிமுலேஷன் ஒரு புதிய பக்கம் திறந்தது. குவாண்டம் பார்ட்டிகல்கள் சில நேரங்களில் ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் தோன்றும். இது நான்காவது பரிமாணம் வழியாக அவர்கள் நகர்கிறார்கள் என சில விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். இதுவே குவாண்டம் டனலிங் எனப்படும் மர்மம். நாம் த்ரீ டி உலகில் வாழும் உயிரினங்கள். ஆனால் நம் நினைவுகள், கனவுகள் மற்றும் டைம் பர்செப்ஷன் நான்காவது பரிமாணத்தில் நம்மை இணைக்கிறது. இதனால் நம் மனம் ஒரு டெசராக்டின் நிழலாகும் எனலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் நடந்ததாக கூறப்படும் ரகசிய அரசு முயற்சி ப்ராஜெக்ட் லுக்கிங் கிளாஸ் நேரத்தை மாற்றும் இயந்திரமாக கருதப்பட்டது. இது ஃபோர் டி ஆப்டிக்ஸ் அடிப்படையில் இயங்கியதாக சில ஆவணங்கள் சொல்கின்றன. ஃபோர் டி ரொட்டேஷனை கணித ரீதியாக சிமுலேஷன் செய்வது சாத்தியம். ஆனால் அதை த்ரீ டி பார்வையில் காண்பது சிக்கலானது. இதற்காக ஹைப்பர்ஸ்பின் மேட்ரிசஸ் பயன்படுத்தப்படுகிறது. ஐன்ஸ்டைன் கூறிய டைம் டைலேஷன் உண்மையில் நான்காவது பரிமாணத்தின் விளைவு. ஒரு பொருள் வேகமாக நகர்ந்தால் அதன் நேரம் மெதுவாக இயங்கும். இது ஸ்பேஸ் டைம் வளைவு. டெஸ்லா தனது கடைசி குறிப்புகளில் ஃபோர் டி வைப்ரேஷனல் எனர்ஜி பற்றி குறிப்பிட்டுள்ளார்.